உடனே கேட்ட உடனே நாங்க கேட்ட உடனே அல்லாஹ் தரணும் அல்லா அடிமை இல்ல நாங்க அடிமை நாங்க அடிமை நாங்க கேட்டதெல்லாம் அல்லாஹ் தரணும்ன்றா அல்லாஹ அடிமை இல்ல நாங்க கேட்டதுல அல்லாஹ் விரும்பினதை தந்தா அவன் எஜமான் நல்லா புரிந்து கொள்ளுங்கள் பெரியவர்களே தப்பான அபிப்பிராயங்கள் தாஜத் நாங்க கேட்டால் நடக்கணும் நாங்க அடிமை அவன் எஜமான் அவன் எஜமான் அவன் அவனுடைய அடியார்களுக்கு விரும்பியதை கொடுப்பான் விரும்பி இதை தாமதப்படுத்துவான் நீங்கள் வரலாறும் நெடிகளும் பாருங்க கடைசி கட்ட இடத்துல தான் அல்லாவுடைய உதவி வந்து சேரும் அதனாலதான் குருவான்ல எங்க பார்த்தாலும் பிஸ்பரி தொழுகையும் கொண்டு உதவி தேடுங்கன்னு மட்டும் வரல பொறுமையும் தொழுகையும் கொண்டு உதவி தேடுங்க பொறுமை அந்த தொழுகையோடு நிக்கணும் இத்தனை தகஜ இன்னும் பொறுமையான இல்லைங்க இத்தனை தான் இன்னும் பொறுமையான இல்லைங்க அதனாலதான் முழு இப்ராஹிம் நபியுடைய வரலாறுல நீங்க எங்க காட்டினாலும் உலகத்தில் மிக சிறந்த அடியாறு இப்ராஹிம் நபி எடுப்பீங்க எங்க காட்டினாலும் ஒன்றை காட்ட மாட்டீங்க இப்ராஹிம் நபி இத்தனை தகஜ தொழுதாரு இத்தனை ஆயிரம் தர்மம் பண்ணினார் இத்தனை ஆட்டு மந்தை தர்மம் பண்ணினார் இவ்வளவு வீடை கொடுத்தார் காட்ட மாட்டீங்க ஒண்ட காட்டுவீங்க இப்ராஹிம் நபி நெருப்ப போட போக்கல ஹஸ்பி அல்லாஹு அமல் வக்கீல் சொன்னார் என் ரப்பி எனக்கு போதும் அவன் எனக்கு பாதுகாப்பான் அல்ல அதை ஹைலைட் பண்ணுவான் இப்ராஹிம் நபி கொண்டு போய் குழந்தையை கொடுத்த உடனே ஆஹா இவ்வளவு காலமா அழுது அழுது கேட்டனே நாங்க நிறைய கேட்கிறோம் அல்லாட்டு இப்ராஹிம் நபி கேட்டதுல ஒரு ஸ்பெஷலா அல்லாஹ் சொல்றது தான் எது இந்த துணியாவுல

வயசான பிறகு ரெண்டு பேருக்கு பதினஞ்சு இருபது வயசுல வருஷத்துக்கு பிறகு புள்ள கிடைச்சா பாப்பாவும் அசைய மாட்டார் உமா அசைய மாட்டாங்க புள்ள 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 வளர்ச்சா அது உளுந்தா இவங்களுக்கு கடுமையா வருத்தம் ஏன் இருபது வருஷத்துக்கு பிறகு கிடைச்ச புள்ள என்னுடைய நண்பர் ஒரு ஆளுக்கு பத்தொன்பது வருஷத்துக்கு பிறகு புள்ள கிடைச்சிச்சு எப்படி புள்ளியோட ஒட்டி நிப்பாங்க தெரியுமா இப்ராஹிம் போய் கிடைச்சா அவர் என்ன பண்ணணும் யாருல்ல புள்ளைய தந்துட்டு அலமதுல்லா நாளைக்கே ஊட்டிக்கு போறேன்

வைஃபையும் புள்ளையும் உடனும் நீங்க இருக்க கூடாது நீங்க போகணும் நான் பார்த்துக்கொள்ளும் மற்ற வேலை சுபகான ரப்பி கோவமாய் பிராய் நபியோட கோமாய் பிராய் நபியோடு அவருடைய முழு சோதனை அவருடைய புள்ளை அவருடைய கல்வியில் பெரும் பகுதி அவருடைய புள்ளையோடு இருந்தது அல்லாவுடைய நல்லடியார்களே அவர் புள்ளையோட தான் அவர் நிறைய நீங்க போங்க அவங்களுக்கு நான் ரசாக் நான் பார்க்கறேன்ட்டான்லாம் சரி அது போக அடுத்தது பெருசாயிட்டு வாப்பாவோட பேசுது அவரோட சேர்ந்து ஓடுற பருவம் விளையாடுற பருவம் காபத்துல கெட்டுற பருவம் அப்ப வந்து வெட்டணும் கனவு கண்டார் அன்னி கண்டி ஆனா தர மக உங்களை வெட்டுறத கனவு கண்டும் இப்ப நான் கேட்குறேன் கூட்டி போறதால ஒரு வரியில சொன்னா அவர் இருவரும் கட்டுப்பட்டுட்டாங்க கையோட பிடிச்சிட்டு கூட்டிட்டு போறாரு அவர் கை எவ்வளோ குளுந்து இருந்திருக்கும் அவர் கால் எப்படி இருக்கும் அவருக்கு எப்படி வேர்த்து போட்டிருக்கு தண்ட புள்ளைய தண்ட கையால வெட்ட கூட்டி போறாரு ஜோக் இல்ல இது ஜோக் இல்ல அல்லாஹ் கோமா இப்راهيم நபி ஓடு அல்லாஹ் கோமா ஜென்னாவுல அவருக்குரிய கிரேடிங்க்கு தான் இந்த சோதனை ஆனா அல்லாஹ்வோட உதவி எல்லாத்துலயும் வந்துச்சா எல்லாத்துலயும் வந்துச்சா புள்ளைய மனைவி விட்டுட்டு போற இடத்துல வந்துச்சா நெருப்புல போட்டு நிர வந்துச்சா குழந்தை போய் வெட்ட போறார் ஃபனா தயனா ஹாய் இப்راهيم நாங்கள் சொன்னோம் கதை சத் தர் ரூயா கனவு உம்ம படுத்துட்டிங்க நீங்க வெத்தி நல்ல புரிஞ்சுக்கோங்க துனியா உலவார எந்த சோதனைக்கு பின்னாடி நேரடியான அல்லாவுடைய உதவி வரும் ஒரே நாளில் வராது நீங்கள் பார்த்து கொண்டு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற நேரம் கடைசியா மூசா நபி போறாரு அவருக்கு மெப் தெரியாமல் நல்ல மெப்ப கரைச்சு குடிச்சவர் சரியா போறாரு கடல் குறுக்க நிக்கிறது அவர் நிக்கிறார் மக்கள் பின்னாடி பிறவுண்ட பட வருது அவருக்கு தெரியும் எப்படி பிறவுண்ட படம் வரும் ஆனா அல்லாவுடைய நல்லடியா இல்லை இன்னால முதற்கு மூசா மாட்டிட்டோம்ன்றாங்க என் ரீஹ்தீன் என் ரப்பி என்னோட வழிகாட்டுவார் அவருக்கு தெரியாது வருமா வருமா கப்பல் வருமா கடல் பழகுமா எதுவும் அவருக்கு தெரியாது டைமுக்கு அது வரும் அல்லவுடையே அப்படி என்ற இந்த உலகத்தில் நிம்மதியா வாளனமாக இருந்தால் ஒரே ஒரு விஷயம் இதை தான் இவ்வளோ சொன்னேன் ஏ விசுவாசிகளே அதாவது அறிந்து கொள்ளுங்கள் அல்லாவை ஞாபகப்படுத்துவதில் உள்ளங்கள் அமைதி பெறும் இந்த உள்ளங்கள் பதற நேரம் என் ரப்பி என்னை ஒருபோதும் கைவிட மாட்டான் நீங்க நினச்சி பாருங்க உங்க உம்மாவுடைய வயிற்றுலேருந்து நீங்க வெளியே வர்ற நேரம் உங்களுக்கு பாதுகாப்பு வெளியே வந்த உடனே தாய்ப்பாலை ரெடி பண்ணி உங்களுக்கு அவன் நினைக்கிறீங்களா பள்ளி இல்லாத நேரம் குடல்களுக்கு ஜீர்ணிக்க வைக்கிறதுக்கு எந்த கருவிகளுக்கு முடியாத நேரம் இந்த நிமிஷம் வரைக்கும் கிட்னியை வைக்க முடியாத நேரம் உங்க கிட்னியை வாழ வச்ச இறைவன் உங்களை கைவிடுவான்னு நினைக்கிறீங்களா உங்க பிள்ளைகளை கைவிடுவான்னு நினைக்கிறீங்களா வல்லாஹி ரஹ்மான் ரஹ்மான் அரபுல என்ன அர்த்தம் தெரியுமா இறக்கமானவன் என்ற மற்ற அர்த்தம் இல்லை அரபுல சொல்லுவாங்க அத்துஷான் ஜவு அதாவது ஜவான்டா நான் பசித்தவனாக நிக்கிறேன் இப்ப எனக்கு பசி என்று சொல்றதுக்கு ஜவ் ஆன் அந்த ஜவான் பசி அதாவது அச்சா நான் இப்ப தாகத்தில் நிற்கிறேன் ரஹ்மான் என்ன சொன்னான் தெரியுமா நான் ரஹ்மான் இப்ப இறக்கத்தை இறக்கிட்டு இருக்கேன் நடந்து கொண்டே இருக்கு இப்ப அல்லாவுடைய இறக்கம் எனக்கும் உங்களுக்கும் வந்ததுனால தான் இந்த சபையில புத்தகத்திலிருந்து அல்லாஹ் என்னையும் உங்களையும் பேச வைத்தார் பெரியவர்களே அல்லாஹுடைய நல்லடியார் அதனால உண்மையாக இந்த சபையில் அல்ல உண்மையாக நான் இன்றைக்கு நிகழ்ச்சியை செய்ய வல்லா இருக்கல ஆனால் நான் ஒரு வாக்குறுதி கொடுத்ததுக்கு அல்லாஹ் குத்ரோ ஏன்னா பல நாட்கள் எனக்கு தூக்கம் இல்லை நேற்று இரவு ரெண்டு முப்பத்தைந்து இங்கே வந்து இறங்கினத்தோட காலையில் நிகழ்ச்சி அடுத்தது உண்மையாக தூக்கம் இல்லை எனக்கு செய்ய ரீதியிலான வாக்கு ஆல்ரெடி அப்போ கொடுத்தது அந்த கொடுத்த வாக்குறுதிக்கு அல்லாஹ் எனக்கு நிறைய அருள் புரிந்திருக்கிறான் நிறைய நன்மைகள் செய்திருக்கிறான் நான் நண்டு செலுத்தி ஆக வேண்டும் என்பதற்காக வேண்டி உண்மையாக நின்று பேசக்கூடிய அளவுக்கு என்னுடைய அந்த உடல் நலமும் நலமும் இல்லை அந்த அதாவது பேச பேச வீக் ஆகிற அதை ரொம்ப தூக்கம் இல்லாத நேரத்தில் ரொம்ப கஷ்டம் ஆனால் அல்லாஹ் கொடுத்த வாக்குறுதி ரபுல் ஆலமீன் என்னை சிறப்பிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய நல்லடியாரளே இந்த சபையிலே கொடுத்த வாக்குறுதிக்கு வந்தோம் துவா செய்யுங்கள் குடும்பத்துக்காக துவாசைங்க அல்லாஹ் ஹஜல்ல ஷானு இந்த துனியாவிலே பிரச்சனைகள் தருகிற நேரம் தீர்வையும் சேர்த்து தருவான் மோமீன்களுக்கு ஒரு காலமும் மோமீன்களை அல்லாஹ் கைவிட மாட்டான் அவன் வாக்குறுதி மீறமாட்டான் நபிக்கு கொடுத்த வாக்குறுதி வல்லாஹுயா ஷிமு க நாஸ் நபியே

பெரியவர்களே இதுதான் இமாம்கள் அடைந்த நிம்மதி இதுதான் நபிமார்கள் அடைந்த நிம்மதி அடைந்த நிம்மதி பாலைவனத்தை போடப்பட்ட இந்த மிக பெரும்

ஒரு கொஞ்சம் பலைய மீன் ஒரு கொஞ்ச நேரம் வாழ்ந்திருப்போம் ஒரு நாள் கூட இந்த துணியாவில் நாங்கள் வாழல சொல்லுவோம் இந்த ஒரு நாள் வாழ்க்கை ஆகிராவோட ஒப்பிட்ட ஒரு நாள் வாழ்க்கை நம்ம நஷ்டம் அடைகிறதா பெரியவர்களே அதனால் ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் பிரச்சனைகள் வர வர அல்லாவோடு நெருங்குவார்கள் அவருடைய கல்விகளுக்கு அல்ல ராகத்தை கொடுப்பான் இந் அல்லாஹம் பொறுமையாளர்கள் பயப்பட தேவையில்லை சொல்லுவாங்க அவரோட அவர் இருக்கிறார் இவரோட இவர் இருக்கிறார் இவரோட அந்த பணக்காரர் இருக்கிறார் பொறுமையாளர்களோடு அல்லாஹ் இருக்கிறான் இது அல்லாவுடைய வாதா வாதா அல்லாவுடைய வாதா ஒரு நாளும் அல்லா வாக்கு மோசடி செய்ய மாட்டேன் பொறுத்து இருந்தால் அல்லாவை நீங்கள் பார்ப்பீர்கள் அல்லாஹ் ஜெல்லா நம் அனைவருக்கும் மிக பெரும் பாக்கியமான சொர்க்கத்தை தந்தருள் புரிவானாக